தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து அவர் வன்னியர் சமூகத்துக்கான தலைவரை தாண்டி ஒரு தமிழ் தேசிய தலைவராக அடையாளப்படுகிறார். அவருடைய தலைமை வட தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு செல்வாக்கை பெறும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
அவர் தமிழ் தேசிய நாடு உட்பட நாங்கள் தமிழ் தேசிய அரசியல் தான் நாங்கள் பயணிக்கிறோம். பட் ஒரு சமூகம் அதை சார்ந்து நாங்கள் இருக்கிறதால அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை விமர்சனம் செய்வதற்கோ இல்லை ஆதரிப்பதற்கோ இல்லை இது கூடாது என்பது இல்லை. எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த இயக்கமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய குரலை நாங்கள் ஆழமாக வேகமாக பதிவு செய்வோம். இதில் நான் வந்து நாம பின்வாங்குவது எதுவுமே கிடையாது. அது கேட்க நாளைக்கு லாபம் என்ன, இது என்ன, அவங்க என்ன, இவங்க என்ன, அப்படிலாம் இது பண்ண முடியாது. ஆனால் இன்றும் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த இயக்கத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அன்புமணி சிறைக்கு செல்ல வேண்டும், வழக்கை சந்திக்க வேண்டும். நீ ஜெயிலுக்கு போ. ஏன் நீ ஜெயிலுக்கு போறது பயப்படுற? இதை யாருக்கு கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. ஒரு பெண்ணா இருந்த கனிமொழி அவர்கள் சிறை திகார் சிறைக்கு போயா இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அவர் வயது மூப்பின் காரணமாக கண்ணீர் வடித்தார் கலைஞர் அவர்கள். தன் மகன் தன் கண் முன்னாலே சிறைக்கு போவதை பார்த்து ஓடி மூக்குத்தி அளவு கைட்டி கொடுத்துட்டு நிராயுத பாணியாக ஒரு பெண் திகார் சிறைக்கு போனாங்க இல்லையா? வழக்கை எதிர்கொண்டாங்க இல்லையா? வழக்கிலிருந்து வெற்றி பெற்று வந்தாங்க இல்லையா? ராஜா ஆர் ராவ் யாருடைய தலைவர் தாட்சியம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி வழக்கறிஞர் கூட வைத்துக் கொள்ளாமல் தன் மீது சுமத்தப்பட்ட பழியை ஏற்றுக்கொண்டு 1,70,000 கோடி ஊழல் என்று சொன்ன வழக்கில் இருந்து வெற்றி பெற்று சிங்கமாய் கர்ஜிக்கிறார் இல்லையா? இன்னைக்கு தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற அனைத்து தகுதி பெற்ற ஒரு தலைவராக இன்னைக்கு நிமிர்ந்து நிற்கிறாரா இல்லையா? அவருடைய பேர் இன்னைக்கு பரிசீலிக்கப்பட்டது இல்லையா? யார் அவருக்கு யார் சப்போர்ட் பண்ணா? கட்சி சப்போர்ட் பண்ணல, இல்ல அவருக்கு பெரிய முட்டாள் தொழிலதிபர்கள், பேசிஸ்டும் பிசினஸ் மேனும் நீதிமன்றம் சப்போர்ட் பண்ணாங்களா? பெரிய சீனியர் கவுன்சில் எப்ப 100 வயசுல என்கரேஜ் பண்ணாங்களா? சந்திச்சாரா இல்லையா? நீ ஏன் பயப்பட?